இன்னைக்கு நம்ம என்ன கதை பார்க்க போறோம்னா, ஒரு சிங்கம் அப்புறம் ஒரு குட்டி முயலை பத்தின கதை தான். இப்ப கதைக்குள்ள போகலாமா? ஒரு காட்டில் ஒரு சிங்கம் இருந்தது. அது ரொம்ப அகந்தையாக, நான் தான் இந்த காட்டுக்கு ராஜா, எல்லாரும் எனக்கு பயப்படணும் என்று நினைத்து கொண்டே இருந்தது. ஒரு நாள் அது ஒரு குட்டி முயலை பிடிக்கப் போனது. அப்போ அந்த முயல் சொன்னது, சிங்கம் அண்ணா, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். சிங்கம் சற்று யோசிச்சது. சரி சொல்லு. முயல் சொன்னது, இந்த காட்டில் உங்களுக்கு போட்டியா இன்னொரு சிங்கம் இருக்கு. அது எல்லா மிருகங்களையும் பயமுறுத்துது. சிங்கம் கோபமாய், நான் இருக்கையில் இன்னொரு சிங்கமா? அதுக்கேத்த தண்டனை கொடுக்கணும் என்று சொல்லி கோபப்பட்டது. அதற்கு முயல் சொன்னது, அரியாமனே, நான் உங்களை அந்த இடத்துக்கு அழைச்சிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு முயல் சிங்கத்தை ஒரு பழைய கிணற்றுக்கு அழைத்து வந்தது. அண்ணா, அந்த சிங்கம் இந்த கிணற்றுக்குள்ள இருக்கு பாருங்க. சிங்கம் கிணற்றுக்குள் பார்த்தது. அதுக்கு நீர்ல இன்னொரு சிங்கம் பிரதிபலிச்சு தெரிஞ்சது. அதுக்கு தோணுச்சு, அட, இன்னொரு சிங்கம் இருக்குதா, இத ஒழிக்கணும் என்று சொன்னது. அது கோபத்துடன், நீ என்ன பார்த்து பயப்படலையா? இதோ நான் வந்து உன்னை அழிக்கிறேன்னு சொல்லிட்டு கிணற்றுக்குள் குதிச்சது. அதோட ஆட்டம் முடிஞ்சது. முயல் சந்தோஷமா துள்ளி குதிச்சது. அப்பாடி, இனிமே எல்லா மிருகங்களும் பாதுகாப்பா இருக்கலாம்னு சொல்லிக்கிட்டு தப்பிச்சு ஓடிடுச்சு. இந்த கதையில இருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்னன்னா, அகந்தை அதிகமா இருந்தா அது நம்மளை அழிச்சிடும். கோவமா இருக்கும்போது நல்லா யோசிச்சு செயல்படணும். முடிவுகளை பொறுமையா யோசிச்சு எடுக்கணும். வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.